மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். சித்தர்களுடைய அருளில் அவருடைய ஞானம் நமக்கு கிடைக்கிற ஒரு வாய்ப்பு அமைந்தது. மக்கள் தொலைக்காட்சி என்கின்ற ஒரு தன்னலமற்ற ஒரு ஊடகம் மக்களுக்கு தமிழினுடைய சிறப்பும் தமிழினுடைய பெருமையும் தமிழினுடைய ஆழமும் தமிழனுடைய வாழ்வியல் நெறிகளும் தமிழ் பண்பாடும் தமிழும் நற்றமிழும் இலக்கிய இலக்கண தமிழும் இந்த தமிழ் சித்தர்கள் வடிவமைத்த மூலிகைகளுடைய சிறப்பும் மக்களுக்கு கொண்டு சேர வேண்டும் என்கின்ற அளப்பரிய ஆர்வத்தோடும் இத்தகைய ஞானம் மக்களுக்கு சேருவதற்கு ஊக்கமளித்துக் கொண்டிருப்பதனாலே மக்கள் தொலைக்காட்சியை பாராட்டுவதற்கு இதை சந்தர்ப்பமாக எடுத்துக்கொள்கிறேன். மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம்புது காலை என்கின்ற அந்த தொடர் நிகழ்ச்சியில் நலந்தரும் மூலிகை என்கின்ற பகுதியில் கப நோய்களை வெல்லுவதற்கு, என்ன நீ கப நோய்கள்னா உடனே போய் ஊசி போட்டாகணும், வேற வழி இல்லை. ஊசி போடக்கூடாதுன்னு சொல்லலை. உயிர் போகிற ஆபத்தில் இருப்பவருக்கு போய் சுக்கு மிளகை வச்சு ஊதி கொண்டு இருக்கக்கூடாது. அதற்கு அவசர கால சிகிச்சை என்றால் அதற்கு மேற்கத்திய மருந்துகளைத்தான் கையாள வேண்டும். பகை உணர்வு என்பது அறவே இருக்கக்கூடாது, முரண்பாடுகளும் இருக்கக்கூடாது. நம்முடைய நோக்கம் என்ன? எல்லா மருத்துவங்களும் ஒருங்கிணைந்து மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும். இன்டகிரேட்டட் மெடிக்கல் தெரப்பி என்னுடைய 45 ஆண்டு கால கனவு. ஆகையினால தான் என்னுடைய பிள்ளைகளை நவீன மருத்துவம் பயில வைத்தேன். சித்த மருத்துவ செய்திகள் எல்லாம் அவர்களுக்கு குழந்தையிலிருந்து ஊட்டி கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்பதைப் போல அவர்கள் நூற்றுக்கணக்கான மூலிகளை அடையாளம் அறியவும், நூற்றுக்கணக்கான சித்த மருந்துகளை தயாரிக்கிற நுணுக்கங்களை அறியவும் சிறு வயதிலிருந்து என்னோடு வளர்ந்ததினாலே அவர்கள் தேர்ச்சி பெற்று விட்டார்கள். ஆனால் அவர்கள் நவீன மருத்துவத்தை அறிந்திருக்கிற சிறப்பு என்னன்னா, ஒரு சயின்டிஃபிக் அப்ரோச், நோய் அறிகிற முறைகள், நோய் அறிகிற பரிசோதனைகள், அதற்கு கையாளப்படுகிற வேதியியல் மருந்துகள், அதனுடைய எதிர்விளைவு, பக்க விளைவு, பின் விளைவுகள், அவைகளையெல்லாம் அறிந்திருப்பதனாலே இன்றைக்கு அவர்கள் சித்த மருத்துவத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். என்னுடைய பிள்ளைகள் இருவரும் சித்த மருத்துவத்துக்கு எதிரிகள் அல்ல, மூலிகை மருந்துகளுக்கு எதிரிகள் அல்ல, மாறாக அவர்கள் அதை ஏற்றுக்கொள்பவர்களாக இருக்கிறார்கள். ஏனென்றால் என்னோடு இருந்து அதனுடைய அறிவியல் கூறுகளை நான் சொல்வதையெல்லாம் அறிந்திருப்பதனால அவைகளை பயன்படுத்தி கிளினிக்கல் ட்ரையல் ஸ்டடீஸில் அவைகள் பலன் தருகின்றன என்பது நிரூபிக்கப்பட்டிருப்பதனால எந்த வகையான பின்விளைவுகளும் பக்க விளைவுகளும் இல்லை என்பதை அவர்கள் அனுபவத்தில் பார்த்திருப்பதனால we are able to run an integrated hospital. சித்த மருத்துவமும் வெஸ்டர்ன் மெடிசனும் அலோபதிக் மருத்துவமும் ஒருங்கிணைந்து வழங்கப்படுகிற ஒரு மருத்துவமனையாக அன்பு மருத்துவமனை வேளச்சேரியில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு பிணியாளர் வருகிறார், அவரை மூலிகை மருந்துகளை கொண்டே அல்லது மூலிகை சிறப்பு உணவுகளை கொண்டே குணமாக்க முடியுமா என்றுதான் நாங்கள் எல்லோரும் முயற்சி செய்கிறோம். அப்படி குணமாகாது என்றால் அதற்கு துணையாக ஆங்கில மருந்துகளையும் சேர்த்து குணப்படுத்த முடியுமா என்று பார்க்கிறோம். ஒரு சின்ன உதாரணம் சொல்லுகிறேன். ஒரு பிணியாளர் வருகிறார், கடுமையான வலி, வயிற்று வலியிலே துடிக்கிறார். அவருக்கு ஒரு சித்த மருத்துவ தயாரிப்பினை கொடுத்து அந்த வலி குணமாவதற்கு பல மணி நேரங்கள் ஆகிவிடும். அப்போ ஆங்கில மருந்தை உடனே கையாண்டு வலியை அவரை மறக்கச் செய்துவிட்டு நிரந்தர குணத்தை மூலிகை மருந்துகளினாலே கொடுத்து விடுகிறோம். இந்த ஃபெசிலிட்டிஸ் வேறு யானறிய எந்த மருத்துவமனையிலும் கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் இந்த மருத்துவத்தை தருபவர்கள் மருத்துவ தகுதி பெற்ற சித்த அலோபதி மருத்துவர்கள். அது ஒரு குடும்பமாக இருப்பதனாலே அதனுடைய நேர்த்தியும் சிறப்பும் சிறு வயதில் இருந்து என் பிள்ளைகள் அறிந்திருப்பதனாலே சித்த மருத்துவத்தையும் ஆங்கில மருத்துவத்தையும் ஒரு சேர சேர்த்து பின்விளைவுகள் பக்க விளைவுகள் இவைகளை சேர்ப்பதனாலே இல்லை என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம். We stand as a model and example that the Siddha and Allopathy can go hand in hand together without producing any side effect. தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.